வணக்கம் நண்பர்களே. 26 தேர்தல் காலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்குது. ஒரு பக்கம் டிஎம்கேக்கு தெரியாமல் கையை வச்சாச்சா, தெரிஞ்சு கையை வச்சா தெரியாது. அந்த திருப்பரங்குன்ற விஷயம், அதில் நீதிபதி விடவே மாட்டார். அது வந்து அவரை இம்பீச்மெண்ட் போட்டு அவரை அந்த வேலையிலேருந்து நீக்கணும், இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்தா அவங்க அந்தளவுக்கு பார்லிமெண்ட்டில் ஒன்றும் கிடையாது இந்திய கூட்டணிக்கு. ஒன்று. ரெண்டாவது, அவரே தலைமைச் செயலர் டிஜிபி ஆஜராக சொல்லி ஒரு டிஜிபி பொறுப்பு டிஜிபி போயிட்டார், உங்களுக்கு தெரியும். இன்னொரு டிஜிபி வந்திருக்கு, அவர் வர ஜனவரி 6ஆம் தேதியோட சரி. இன்னும் பர்மனெண்ட் டிஜிபி போடல. ஏன்னா பொறுப்பு டிஜிபி வச்சு காலம் தள்ளி தேர்தல் முடிக்க முடியுமா? முடியாது. எப்படி காப்பந்தா வருவோம், தேர்தல் கமிஷன் போட்டுப்பாங்க, அதை நோக்கி தான் போகும். அந்த மாதிரி ஒரு விஜய் இந்த அண்ணாமலையெல்லாம் வந்து களத்தில் வந்தாச்சுன்னா பயந்து நடுங்க ஆரம்பிச்சிடும். ஒன்றுமே செய்யலை. 200 எங்கே சொல்ல சொல்லுங்க. இப்போ இதில் எடப்பாடிக்கு அப்படி தான். எடப்பாடி வந்து இப்போ வந்து பன்னீர்செல்வத்தை வந்து நான் என்னை ஏற்றுக்கிட்டாக்க அன்னைக்கு துணை முதல்வர் கொடுத்து அவர் தேவையாக இருந்தது. இப்போ என்னை ஏற்றுக்கணும்னு சொல்கிறாரு. என்னை ஏற்றுக்கிட்டு உள்ளே வந்தால் வரலாம் பன்னீர்செல்வங்கிறாரு. இது எல்லாமே அண்ணாமலை அமித்ஷா ஸ்ட்ராட்டஜி தான். அண்ணாமலை டெல்லி 2 தடவை போயிட்டு இருந்தார். இப்போது தினகரன் வந்து பாஜக கூட்டணிக்கு வரலாம், வரதா இருந்தால். இதில் எடப்பாடியே சிஎம் கேண்டிடேட் சொல்லி போவாங்களா, இல்லை சொல்லாமல் போவாங்களா? அவர் சிஎம் உட்காருவாரா? இப்படி பல கேள்வி இருக்குது. ஸ்டாலின் உட்பட 2020 தேர்தலில் 26 தேர்தலே அப்படி தான் போகும். கூட்டணியெல்லாம் மாறும். கூட்டணி மாறுறது மட்டும் இல்லை, அது வந்து தொங்கு சட்டத்தை வந்து யார் உட்காருவாங்கன்னே தெரியாது. அது யார் வைப்ரண்ட்டாக மேலே வர்றாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஒரு குடும்ப ஆட்சி காணாமல் போனாலும் போயிடும். இது இந்த மாதிரிலாம் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து மேலிடத்துலையும் நிறையா பிளான் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே வெளியில் தெரியாது. ஆனால் அண்ணாமலை வந்து சொல்லி இது பண்ணால் தான் இவங்கெல்லாம் கூட்டணிக்கு வருவாங்க. ஏன்னா இங்கே வந்து 18% எடுத்துட்டார் அண்ணாமலை. அதனால் வந்து அவங்களுக்கு 80 தொகுதி பாஜக 75 70 தொகுதி தராமல் ஒத்துக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் இருக்குது. எடப்பாடி நம்ப தகுந்தவர்னா அவர் அரசியல் சாணக்கியர் பண்ணுவார். ஆனால் இது வரைக்கும் ஜெயிக்கலை. அப்புறம் கடைசியில் காங்கிரஸ் நோக்கி 29 போயிடுவார் பார்லிமெண்ட்டுக்கு. அப்போ இங்கே அண்ணாமலை மோடிக்கு லாயஸ்ட்டாக இங்கே வந்து எம்பி வேணும். இது வரைக்கும் எம்பி வரல. அதை நோக்கியும் போவாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு தேவை. இப்போ வந்து 70 தொகுதிக்கு மேலேயே இப்போ 24 பார்லிமெண்ட் தேர்தலில் முன்னணியில் பாஜக அந்த எம்எல்ஏ வைஸ் கன்வெர்ட் பண்ண இருந்தது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேர்ந்தால் அதை பண்ணாக்க டிஎம்கே இன்னும் கீழே இறக்க முடியும். ஸோ இதில் வந்து அண்ணாமலையோட கை இதில் இருக்கும். பெரியவில்லை. அண்ணாமலை இல்லாமல் ஒன்றும் நகராது. விஜய் ஏதோ ஓட்டை பிரிப்பு, அது வேறு விஷயம். அப்போ அண்ணாமலை தான் இங்கே இப்போ.